ரொம்ப அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. அஞ்சலி வேக வேகமாக ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லானே, இவ இப்படியெல்லாம் வந்து யோசிப்பான்னு தெரியாமையே போச்சு. சரி அஞ்சலி கிட்ட நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா முன்னாடி நிற்கிறப்ப மகேஷ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அஞ்சலி என்னம்மா எல்லாம் சொல்ல போறியா? ஆமாம், கொஞ்சம் நேரம் வெளியில வா, நான் உங்ககிட்ட பேசணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசு அப்படின்னு சொன்னேன். உன் வீட்டு வாசலில் யாரும் நின்று தண்ணி கேட்பான் பாருன்னொன்னே அந்த இடத்துல தண்ணி வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அவங்க எதுக்காக தெரியுமா வந்திருக்காங்க? உங்கள் அம்மாக்காக தான் வந்திருக்காங்க. உங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும் இல்லை, நீ ஏதாவது ஒரு விஷயம் சொன்னேன்னு வச்சுக்கேன், அவன் பேக்கெட்டில் என்ன வச்சுருக்கான் பாருன்னொன்னே அப்படியே வந்து சொன்னோன்னா அது இருக்குது. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் மனசில்? என்னம்மா அஞ்சலி என்னை பற்றி இன்னமுமா தெரிஞ்சிக்கல? வாசலில் வந்து பாரு, முருகன்கிட்ட யாரோ ஒருத்தவங்க அட்ரஸ் கேட்பாங்கன்னு சொன்னோன்னே முருகனை சுற்றி ஒரு பத்து பேர்கிட்ட இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் என்னோட ஆளுங்க தான், உனக்கு அதெல்லாம் சுத்தமாக வந்து தெரியாது. இப்போ நீ ஏதாவது சொல்கிற மாதிரி இருந்தேன்னு வச்சுக்கியேன், உடனே அவங்க அண்ணனை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் தேவையா அஞ்சலி? ஏன் அஞ்சலி என்னை இப்படியெல்லாம் வந்து யோசிக்க வைக்கிற? இன்னும் ஒரு மூணு நிமிஷத்தில் நீ வெற்றியும் துளசியும் பார்க்க போகணும், இல்லைன்னா அவங்க என்ன ஆவாங்கன்னு எனக்கே தெரியாது. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? ஓடு அஞ்சலி ஓடு, நீ இருக்கிற இடத்துலேருந்து ஒன்னே கால் கிலோமீட்டரு தாண்டி தான் நிற்கிறாங்க. இப்போலேருந்து நீ சரியாக ஓடினாதான் உன்னால் மூணு நிமிஷத்துக்குள்ளே போக முடியும். நீ வந்துட்டேன்னா அவங்க நல்லா இருப்பாங்க அஞ்சலி, அவ்வளோதான் சொல்ல முடியும்னோடனே வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அஞ்சலியை பார்த்தாலே வந்து பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சாரி அஞ்சலி, உன்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறது எனக்கே கொஞ்சம் பிடிக்கல, ஆனால் என்ன பண்ணுறது, சொல்கிற மாதிரி சொன்னால் தானே சில பேர்லாம் புரிஞ்சுப்பாங்க. தப்பு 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 அப்படின்னு சொல்லி தனக்கு தானே வந்து மகேஷ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து ஓடி ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப துளசியும் வெற்றியும் ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸ் முன்னாடி வந்து நின்று பாருங்கள் இந்த வாக்கியம் வசனம் எல்லாம் கரெக்டாக நல்லா இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே ரெண்டு பேரும் அன்பாக பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் சுற்றி இருக்கிற மகேஷோட ஆளுங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கேஷுவலாக டீ கடையில் நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தானடா சொன்னாங்க அண்ணன், ஆமாம் பார்ப்போம் அண்ணி வராங்களான்னு, அப்படி அண்ணி வரத்துக்கு தாமதமாச்சுன்னா நம்ம என்ன செய்யலான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே மகேஷ் வந்து அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நீ எங்கடா இருக்க? வெற்றிக்கு பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம். டேய் அவனை லேசு போக்கில் வந்து நினைக்காத, அவன் மிகப்பெரிய ஆள், பத்து பேர் வந்தாலே செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவான், அதுக்காக தான் ஸ்பெஷலாக அவன்கிட்ட கொடுத்து வச்சுருக்கேன். சரிண்ணா சரிண்ணாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்துட்டாங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே சரி ஃபோனை வை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து வைக்கிறாங்க. அந்த ஒரு நபர் அஞ்சலிக்கு ஃபோன் வருது. என்ன அஞ்சலி எப்படி இருக்க, வந்துட்ட போல, நான் வந்தது உனக்கு எப்படா தெரியும்? என்கிட்ட அங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்கம்மா, நீ வந்துட்டியா இல்லையான்னு சொல்கிறதுக்குன்னே ஒருத்தனை அங்கே நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஏய் நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணுற. இல்லை அஞ்சலி நீ தான் எனக்கு முக்கியம், தேவையில்லாமல் என்னை கோவப்படுத்த வைக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
டேய் வெற்றி யார் தெரியுமா? வெற்றியோட மாசுனா என்னன்னு தெரியுமா? அவன் மாசு செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவான். முருகனுக்கும் மற்றவங்களுக்கும் தான்மா அவனை அடிச்சுட்டு கூட்டிகிட்டு போகணும். வெற்றி கிட்டெல்லாம் போய் சண்டைக்கெல்லாம் போய் நிற்க முடியுமா? வெற்றிக்கு முன்னாடி ஒருத்தன் டீ கடை டீ குடிச்சிட்டு இருக்கான் பாரு, தெரியுதான்னொன்னே ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்கான் பாருன்னொன்னே டக்குன்னு பார்க்குறாங்க. இப்போ அவன் பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு பாருன்னொன்னே டக்குன்னு வந்து அவர் ஷர்ட்டை வந்து தூக்குற மாதிரி காட்டுறாங்க. பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது. என்ன நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே? ஏன்டா என்னை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க? நீ யார்கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாது. ரெட் கலரில் ஒரு கார் வந்து நிற்கிது அந்த இடத்துல. காருக்கு அது ஆட்டோமேட்டிக்காக திறக்குது. அஞ்சலி காரில் வந்து ஏறு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அனுபவிப்படா. சரி அஞ்சலி, என்னோட தேவதை தானே, நீ தானே சொல்கிற, அனுபவிச்சுட்டு போகிறேன். அதுக்கும் சேர்த்து நான் கோவப்படுறதுக்குள்ளே வண்டியில் ஏறுறியான்னு சொன்னோன்னே வண்டியில் ஏற பார்க்குறாங்க. டக்குன்னு நம்ம வெற்றி வந்து பார்த்துட்டாங்க. ஏய் அஞ்சலி அங்கே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது தங்கச்சி அஞ்சலி நில்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு வந்து நிற்கிறாங்க. அவங்க பார்த்துட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன், நீ கோவப்படாத அப்படின்னு சொல்லும்போது, சரி அஞ்சலி நான் எதுவும் சொல்ல மாட்டேன், ஆனால் என் ஆளுங்க எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு தயாராக இருப்பாங்க. நீ என்ன சொல்கிறியோ பார்த்து பேசு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அது மட்டும் நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து நிற்கிறாங்க. என்ன அஞ்சலி பட்டமாக இருக்க, ஓடி வந்தியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. காரை வந்து சாத்திட்டு அவங்க மட்டும் டக்குன்னு கார் வந்து மூவ் ஆகுது அந்த இடத்துல. என்ன அஞ்சலி இந்த காரில் வந்தியா? ஆமாம், மகேஷ் தான் கார் வந்து அமுச்சு வச்சு. பரவாயில்ல, மகேஷ் வந்து நல்ல விதமாக உங்களை பார்த்துக்கிறாங்கல்ல. ஆனால் எதுக்கு கார் இருந்தப்ப நீங்கள் ஓடி வந்தீங்க, ஒன்றும் புரியலையே, அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் ஓடி வரலாமா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அங்கே நடக்குது சொல்லுடா அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணி எதுவும் சொல்லாமல் கரெக்டாக தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க எல்லாத்தையும் மறைக்கணும்னு. ஆனால் துளசியும் வெற்றியும் துருவி துருவி கேட்குறாங்க. எனக்கே கோவம் வருது, ஆனால் என்னென்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருடா, நம்மளாம் இங்கே நிற்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான். அவனுக்கு தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் சமாளிக்கலாம் சுத்தமாக முடியாது, கொஞ்சம் அமைதியாரு. இருந்தாலும் முடியலன்னு அண்ணி ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அவங்க ரெண்டு பேரும். எனது நம்ம அஞ்சலியை கஷ்டப்படுத்துகிறாங்களா? ஏய் இருடா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லும்போது, நான் லைனில் தான் இருக்கேன் அஞ்சலி, அவங்கக்கிட்ட ரொம்ப வந்து பேசாத, உனக்கு வேலை இருக்குது, மகேஷ் வர சொன்னாருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நவுந்துடுறியா, இல்லாட்டி நீ கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது, எங்கள் ஆளுங்க வேற பார்த்துக்கிட்டே இருக்காங்க வெற்றியும் துளசியும். அக்கா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன். நீ நல்லா தானே இருக்க, எப்போதும் கேஷுவலாக வருவ, ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா இல்லை டீ குடிக்கலாமான்னு சொல்லி ஏதாவது கேட்ப, டக்குன்னு போறியே. இல்லைக்கா வீட்டில் வேலை இருக்குது, அவர் வேறு அங்கே காத்துக்கிட்டு இருப்பார், அதுக்காக தான். சரி சரி போங்க போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெற்றியும் அஞ்சலியும் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
கதவை திறந்து விட்டோன்னே காரில் ஏறி உட்காடுறாங்க. நம்ம அஞ்சலி அவங்க மாட்டுக்கு போயிட்டாங்க. அண்ணி வந்து காரில் வந்து போயிட்டாங்கண்ணே. எதுவும் சொன்னாலா? எதுவும் சொல்லலை. ஆனால் துளசிக்கு நல்லா சந்தேகம் வந்துருச்சு. அந்த வீட்டில் எப்பட்றா எல்லாருமே வந்து கெட்டிக்காரங்களாகவே இருக்காங்க, விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்கண்ணே. ஆனால் அது வரைக்கும் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு. எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நமக்கே நல்லா தெரியும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசுனாங்க. சரிடா அங்கேருந்து கிளம்புங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அப்படியே போகிறப்ப அவங்க ஒரு பொருளை வந்து கீழே தூக்கி போட்டாங்க. இதை துளசியும் வெற்றியும் பார்த்துட்டாங்க. நம்ம இங்கே நின்றுட்டுருக்கோம், இவங்க என்ன இது மாதிரி கீழே போட்டுட்டு போகிறாங்களே, இதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் பாட்டமாக இருக்குது. அஞ்சலி வேற இங்கே பாட்டமாக இருக்கா, இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? இல்லைங்க, அவங்க மாட்டுக்கு வந்திருப்பாங்க, டீ குடிச்சிருப்பாங்க, போகிறாங்க. இல்லைப்பா எனக்கு என்னமோ இது எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் தெரியுதுன்னு துளசி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓவராக யோசிச்சா நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா அப்பா விஷயத்துலையும் இப்போ சம்மந்த நாளில் என்னென்னமோ வந்து நடந்திருக்கு. அதுக்காக தான் எதுவுமே வந்து நம்ப முடியாமல் இருக்கேன். சரி வீட்டுக்கு போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லட்சுமி வீட்டுக்கு வந்து இவங்க எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி வேக வேகமாக மகேஷ் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. டேய் நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா? அஞ்சலி உன்னால் எங்கே ஓட முடியும்? நீ யாருக்கிட்ட சொல்லுவ? யோசிச்சு பாரு. நான் ஏதாவது சொன்னேன்னா உன்னை கோவப்படுத்துகிறேன்னு நினச்சிக்காத. அதெல்லாம் வேணாம் அஞ்சலி. இந்த விஷயம்லாம் யாருக்கும் தெரியாத வரைக்கும் தான் உன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கும். தெரிஞ்சவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு நீ ஏன் வந்து தெரிஞ்சுக்கிட்ட. ஆனால் நான் இப்போ சத்தியமாக வந்து உண்மை சொல்கிறேன். அதை நீ நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா பார்த்துக்கணுன்னு தான் நினச்சேன் தவிர இது எல்லாத்துக்கும் நான் பொறுப்பு ஏற்றுக்க முடியாது. இதே இது எல்லாம் ஒரு நாளில் ஒரு நாள் எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் தெரியும்டா. தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்கு சுளுக்கெடுக்காமல் விட மாட்டாங்க. அப்படியா அஞ்சலி? அவங்களுக்கு தெரியாத வரைக்கும் தான் அவங்க நிம்மதியாக வாழ்க்கையில் இருப்பாங்க. தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்தது மேலே கை காட்டி சிரிக்கிறாரு மகேஷ் அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே டேய் நான் நிச்சயம் சொல்கிறேன்டா, நீ கண்டிப்பாக என்றைக்கா இருந்தாலும் மாட்டுவடா. என்ன அஞ்சலி, நான் மாட்டினா நான் நினைக்கிறவங்க மட்டும்தான் என் கூட வந்து இருப்பாங்க. என்ன அஞ்சலி நீ இப்படியெல்லாம் பண்ணுற? உன் கூட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் தான் என்னோடய ஆசை. தேவையில்லாமல் என்னை கோவப்படுத்த வைக்காத.